வணக்கம். இது BeTamilஇன் செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். வடக்கு மக்களின் சகல பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண்போம், வல்வெட்டித்துறையில் ஜனாதிபதி உறுதி. யாழ் வைத்தியசாலையிலிருந்து இடமாற்றப்பட்ட வைத்திய நிபுணர் மீள அழைக்கப்பட வேண்டும், ஜனாதிபதியிடம் ஸ்ரீதரன் எம்பி நேரில் கோரிக்கை. வடக்கு அபிவிருத்திக்கு தரும் நிதியை செலவு செய்யாமல் ஏன் மீள அனுப்புகிறீர்? கேள்வி எழுப்பிய ஜனாதிபதி தடுமாறிய உயர் அதிகாரிகள். தேங்காயின் விலை குறையும் சாத்தியம். மறைத்து வைக்கப்பட்டிருந்த ஒரு தொகை சம்பா அரிசி மீட்பு. மாவை சேனாதி ராஜாவிற்கு முல்லை நகரத்தில் அஞ்சலி. கனடா மீது இன்று முதல் வரி விதிக்கப்படும், டொனால்ட் ட்ரம்ப் தெரிவிப்பு. லொரி வேன் மோதி விபத்து, பஞ்சாபில் ஒன்பது பேர் உயிரிழப்பு. இது BeTamilஇன் செய்திகள். இனி விரிவான செய்திகள். வடக்கு மக்கள் எதிர்நோக்கும் அனைத்து பிரச்சினைகளுக்கும் தீர்வு காண்போம். இந்த மக்களின் கோரிக்கைகளை உதாசீனம் செய்ய மாட்டோம். இவ்வாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்தார். யாழ் வடமராட்சி வல்வெட்டித்துறையில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே ஜனாதிபதி மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். அங்கு தொடர்ந்தும் உரையாற்றிய ஜனாதிபதி, வடக்கு மக்கள் கடந்த இரண்டு பிரதான தேர்தல்களின் போதும் தேசிய மக்கள் சக்திக்கு அளித்த வாக்குகள் வெறுமனே ஓர் அரசை அமைப்பதற்கான புள்ளடி மாத்திரமல்ல, மாறாக அவை இந்த நாட்டு மக்கள் அனைவரும் ஒன்றிணைவதற்கு வழங்கிய வாக்குகளாகும். இலங்கையில் முதல் தடவையாக வடக்கு, கிழக்கு, தெற்கு, மேற்கு, மலையகம் என பேதமின்றி அனைத்து மக்களின் ஆதரவுடன் அரசு ஒன்று ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. நாட்டில் பல தசாப்தங்களாக ஆட்சியாளர்கள் மக்களை வடக்கு, கிழக்கு, தெற்கு, மலையகம் என பிளவுபடுத்தியே ஆட்சி செய்தார்கள். ஆனால் நாம் மக்களை பிளவுபடுத்தும் அரசியலுக்கு பதிலாக அவர்களை ஒன்றிணைக்கும் அரசை உருவாக்கியுள்ளோம். இதற்கு முன்னர் நாட்டில் மேல் மட்டத்தில் இருந்த ஒரு சில குடும்பங்களிடமே அதிகாரம் இருந்தது. ஆனால் இந்த நாட்டு மக்கள் ஜனாதிபதி தேர்தலின் போது தீர்க்கமான முடிவை எடுத்திருந்தனர். உயர் மட்டத்தில் இருந்து சாதாரண மக்களிடத்தில் அதிகாரத்தை கைமாற்றினார்கள். எனவே இந்த மக்களுடனேயே எமக்கு பிணைப்பு உள்ளது. கட்டம் கட்டமாக இந்த நாட்டை நாம் மீட்டெடுப்போம். அஸ்வசும கொடுப்பனவை அதிகரித்துள்ளோம். வறுமை கோட்டின் கீழ் வாழும் பாடசாலை மாணவர்களுக்கு கொடுப்பனவு ஒன்றை வழங்கியுள்ளோம். நாடளாவிய ரீதியில் அரச பாடசாலைகளில் உள்ள ஆசிரியர்கள் வெற்றிடங்களை நிரப்புவதற்கு தீர்மானித்துள்ளோம். இந்த வருடத்திற்குள் அதற்கான நடவடிக்கை எடுப்போம். வடக்கில் காங்கேசன்துறை, பரந்தன், மாங்குளம் ஆகிய பிரதேசங்களில் புதிய கைத்தொழில் பேட்டைகளை நிறுவ நடவடிக்கை எடுத்துள்ளோம். வெளிநாட்டில் உள்ள புலம்பெயர்ந்த இலங்கையர்களுக்கு இங்கு முதலீடு செய்யுமாறு அழைப்பு விடுக்கின்றோம். தொழில் வாய்ப்பு இல்லாமல் இருக்கும் இளைஞர்களுக்கு இங்கு தொழில் வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்போம்.
அரசு திணைக்களங்களில் உள்ள வெற்றிடங்களை நிரப்புவதற்கு நடவடிக்கை எடுத்துள்ளோம். போலீஸ் திணைக்களங்களில் தமிழ் பேசும் உத்தியோகத்தர்களுக்கு பற்றாக்குறை உள்ளது. இரண்டாயிரம் போலீஸ் உத்தியோகத்தர்களை சேவையில் இணைத்துக் கொள்ள உள்ளோம். தமிழ் பேசும் இளைஞர்களும் இதில் இணைந்து கொள்ளுமாறு அழைப்பு விடுக்கின்றோம். இந்த பகுதிகளில் போதைப்பொருள் பாவனை அதிகரித்துள்ளது. அதனை கட்டுப்படுத்த தேவையான அனைத்து நடவடிக்கைகளையும் எடுப்போம். அதேபோன்று காணி பிரச்சினை உள்ளது. மக்களின் காணிகள் மக்களிடத்தையே வழங்கப்பட வேண்டும். எனவே காணி பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுக் கொடுப்போம். கிராமப்புறங்களில் உள்ள வீதிகளை புனரமைக்க நிதியொதுக்குவோம். குடிதண்ணீர் வசதிகளை பெற்றுக் கொடுப்போம். எமது மீனவர்கள் பாரிய நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்துள்ளனர். இந்த பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுக் கொடுக்க நாம் தயாராக இருக்கின்றோம். மீனவர் பிரச்சினை தொடர்பில் நாம் இந்திய அரசுடன் கலந்துரையாடினோம். இலங்கை கடற்படைக்கு பாதுகாப்பை உறுதிப்படுத்துமாறு பணிப்புரை விடுத்துள்ளோம். கட்டம் கட்டமாக இந்த பிரச்சினைக்கு தீர்வு காண்போம். எனவே எமக்கு சிறிது காலம் தாருங்கள், நிச்சயம் தீர்வு காண்போம். சுற்றுலாத்துறையை ஊக்குவிப்போம். வடக்கில் தெங்கு பயிர் செய்கையை மேற்கொள்வதற்கு தேவையான நிதி ஒதுக்கீடு செய்ய எதிர்பார்த்துள்ளோம். எனவே நாம் ஒன்றிணைந்து இந்த நாட்டை கட்டியெழுப்புவோம். கடந்த காலங்களில் இனவாதத்தை பயன்படுத்தி அரசியல்வாதிகள் ஆட்சிக்கு வந்தார்கள். நாட்டில் மீண்டும் இனவாதம், மதவாதம் தோற்றம் ஒருபோதும் இடமளிக்க மாட்டோம். இனவாதத்தை கையில் எடுக்கும் தரப்பினருக்கு எதிராக கடுமையான சட்டத்தை நாம் நடைமுறைப்படுத்துவோம் என்றும் மேலும் அவர் தெரிவித்துள்ளார். விசேட வைத்திய நிபுணர் ஒருவர் மாற்றீடு ஆளணி எதுவும் இன்றி யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையிலிருந்து விடுவிக்கப்பட்டமையால் சிகிச்சை பெற்று வந்த நோயாளர்களின் நிலை பெரும் கவலைக்குரியதாகவும் சவாலாகவும் மாறியுள்ளது. இவர்களுக்கான சிகிச்சைகளில் ஏற்படும் காலதாமதம் அந்த சிகிச்சைகளின் பலனை கேள்விக்குறியாக்கும். பல்முக சீராக்கல் பிரிவின் விசேட வைத்திய நிபுணர் ஒருவரை இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார். இவ்வாறு யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று வெள்ளிக்கிழமை நடைபெற்ற யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்து கொண்ட இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். அவர் அங்கு மேலும் கூறுகையில், யாழ் போதனா வைத்தியசாலையில் பல்முக சீராக்கல் பிரிவில் விசேட வைத்திய நிபுணர் ஒருவரே உள்ளார். அவருடைய சிறந்த சேவையினூடாக இதுவரை காலமும் காணப்பட்ட நீண்ட காத்திருப்போர் நோயாளர் பட்டியல் அவரது சேவை காலத்தில் இல்லாதொழிக்கப்பட்டுள்ளது. அவர் நோயாளர்களின் நன்மை கருதி கிளிநொச்சி மாவட்ட பொது வைத்தியசாலையிலும் கிளிநொச்சி, முல்லைத்தீவு, மன்னார் ஆகிய மாவட்டங்களில் உள்ள நோயாளர்களை பார்வையிட்டு சிகிச்சை அளித்து வந்துள்ளார். அவரது சேவையை பெறுபவர்களில் பெரும்பான்மையானோர் பாடசாலை மாணவர்கள் காணப்படுகின்றனர். மேலும் அவர் எந்த ஒரு தனியார் வைத்தியசாலையிலும் சேவையாற்றுவதில்லை. அவருடைய திடீர் இடமாற்றத்தால் சிகிச்சை பெற்று வந்த நோயாளர்களின் நிலை பெரும் கவலைக்குரியதாகவும் சவாலாகவும் மாறியுள்ளது. இவர்களுக்கான சிகிச்சைகளில் ஏற்படும் காலதாமதம் அந்த சிகிச்சைகளில் பலனை கேள்விக்குறியாக்கும். எனவே உடனடியாக அவரை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு விடுவித்து உதவ வேண்டும் அல்லது மாற்று ஆளணியை நியமிக்க வேண்டும். அத்துடன் கடும் நெருக்கடிகளையும் சவால்களையும் சந்தித்து வரும் சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் உள்ள வைத்திய அதிகாரி ஒருவரும் மாற்றீடு ஆளணியின்றி இவ்வாறு இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளார் என்றார். மேற்படி விடயங்கள் தொடர்பில் கவனம் செலுத்திய ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க சாதகமான பதில்களையும் வழங்கியுள்ளார். வடக்கு மாகாண அபிவிருத்திக்காக நிதி ஒதுக்கப்படும் போது உரிய வகையில் செலவு செய்யாமல் மீண்டும் மத்திக்கு ஏன் அனுப்புகிறீர்கள்? இவ்வாறு ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க அதிகாரிகளை பார்த்து கேள்வி எழுப்பினார். யாழ் மாவட்ட செயலகத்தில் நேற்று நடைபெற்ற மாவட்ட அபிவிருத்தி ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் கலந்துரையாடலின் போது வீதி அபிவிருத்தி அதிகார சபை விடய தானங்கள் தொடர்பில் நிதி வேண்டுமென கோரிக்கை முன்வைத்த நிலையிலேயே ஜனாதிபதி மேற்கண்டவாறு கேள்வியை முன்வைத்திருந்தார். மத்திய அரசால் வடக்கு மாகாண அபிவிருத்திக்காக பல்வேறு நிதி மூலங்கள் ஊடாக நிதி ஒதுக்கப்படுகின்றது. ஆனால் ஒதுக்கப்படும் நிதிகள் பலவும் செலவு செய்யப்படாமல் திருப்பி அனுப்பப்படும் நிலை காணப்படுகிறது. இந்த மாகாணத்தில் பல்வேறு அபிவிருத்தி நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட வேண்டியுள்ளன. இருந்தபோதிலும் பல நிதிகள் திருப்பி அனுப்பப்படுகின்ற நிலையில் வடக்கு மாகாணத்தில் உள்ளக வீதிகளை புனரமைப்பதற்கு எவ்வளவு நிதி வேண்டும் என்று ஜனாதிபதி இதன்போது கேள்வி எழுப்பினார். இதன்போது சம்பந்தப்பட்ட அதிகாரி விவரங்கள் தெரியாது தடுமாறிய நிலையில் ஜனாதிபதி மீண்டும் வீதிகளை புனரமைப்பதற்கு எவ்வளவு நிதி வேண்டும் என சரியாக கூறுங்கள், ஏறக்குறைய என்று கதை கூற வேண்டாம். நாடு பொருளாதார நெருக்கடி நிலையிலிருந்து இன்னும் மீளவில்லை. இங்கு பெட்ரோல் இருக்கின்றது, கேஸ் இருக்கின்றது என்றால் பொருளாதார நெருக்கடி இல்லை என நினைக்க வேண்டாம். நாங்கள் இன்னும் பொருளாதார நெருக்கடியிலிருந்து கொண்டே இம்முறை வரவு செலவு திட்டத்தில் அபிவிருத்தி பணிகளை மேற்கொள்ள உள்ளோம். ஆகவே அபிவிருத்திக்கு நிதி ஒதுக்கீடு செய்தால் அதனை உரிய முறையில் பயன்படுத்துவது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளின் பொறுப்பாகும் என்று கூறினார். இவ்வாறு ஜனாதிபதி பல்வேறு விடயங்கள் தொடர்பிலும் தகவல்களை கேட்டபோதும் துறை சார்ந்த ரீதியில் உரிய தகவல்கள் தெரியாமல் அதிகாரிகள் தடுமாறியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. நாட்டில் தற்போது நிலவும் தேங்காய் பற்றாக்குறையை நிவர்த்தி செய்வதற்காக இன்னும் இரண்டு வாரங்களில் இருநூறு மில்லியன் தேங்காய்களை இறக்குமதி செய்ய அரசாங்கம் எதிர்பார்ப்பதாக தேங்காய் மேம்பாட்டு அதிகார சபையின் தலைவர் சாந்த ரணதுங்க தெரிவித்துள்ளார். அதன்படி தற்போது இருநூற்று ஐம்பது ரூபாவாக உள்ள ஒரு தேங்காய் விலை எதிர்காலத்தில் நூற்று எண்பது ரூபாய் முதல் இருநூறு ரூபாய் வரை குறைவடைய வாய்ப்புள்ளதாக அவர் தெரிவித்தார். எதிர்வரும் இரண்டு வாரங்களுக்குள் தேங்காய் விலை நிச்சயமாக குறையும் எனவும் தேங்காய் மேம்பாட்டு அதிகார சபையின் தலைவர் தெரிவித்துள்ளார். வெல்லம்பிட்டி தேசவத்தை பகுதியிலுள்ள களஞ்சிய சாலையிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இரண்டு லட்சம் கிலோகிராம் சம்பா அரிசி மீட்கப்பட்டுள்ளது. நுகர்வோர் விவகார அதிகார சபைக்கு கிடைக்கப்பெற்ற தகவலுக்கமைய முன்னெடுக்கப்பட்ட தேடுதலின் போது மேற்படி அரிசி தொகை கைப்பற்றப்பட்டுள்ளது. இந்த அரிசி இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த அரிசி தொகை கடந்த வருடம் ஜனவரி மாதம் இறக்குமதி செய்யப்பட்டிருந்தது. இதன்படி அரிசி இறக்குமதி செய்ய தனியார் பிரிவினருக்கு அனுமதி வழங்குவதற்கு முன்னதாக இறக்குமதி செய்யப்பட்டு மறைத்து வைக்கப்பட்டிருந்த நுகர்வோர் விவகார அதிகார சபை தெரிவித்துள்ளது.
மறைந்த இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜாவுக்கு நேற்று முல்லைத்தீவு நகரில் அமைந்துள்ள பிரதான சுற்றுவட்ட பாதையில் அஞ்சலி பதாகை வைக்கப்பட்டிருந்தது. முல்லைத்தீவு பிரதேச இலங்கை தமிழரசுக் கட்சி தொண்டர்களின் ஏற்பாட்டில் அங்கு இடம்பெற்ற இந்த அஞ்சலி நிகழ்வில் வன்னி மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் துரைராசா ரவிகரனும் பங்கேற்றிருந்தார். துக்கத்தை பிரதிபலிக்கும் வகையில் முல்லைத்தீவு பிரதான சுற்றுவட்டை பாதை வளாகம் கருப்பு மற்றும் வெள்ளை கொடிகளால் அலங்கரிக்கப்பட்டதுடன் அவ்வாறு அலங்கரிக்கப்பட்ட இடத்தில் இலங்கை தமிழரசுக் கட்சியின் மூத்த தலைவர் மாவை சேனாதிராஜா அவர்களின் உருவப்படம் வைக்கப்பட்டு உருவப்படத்திற்கு மாலை அணிவிக்கப்பட்டு மலர் தூவி உணர்வு பூர்வமாக அஞ்சலி மேற்கொள்ளப்பட்டுள்ளது. தொடர்வது பன்னாட்டுச் செய்திகள். தாம் ஏற்கனவே குறிப்பிட்டதை இன்று நிறைவேற்ற இருப்பதாக அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஓவல் அலுவலகத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பிலேயே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் மெக்சிகோவும் கனடாவும் வர்த்தக விவகாரத்தில் அமெரிக்காவுக்கு ஒருபோதும் நல்லது செய்ததில்லை எனவும் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில் அமெரிக்காவை அவர்கள் மிகவும் நியாயமற்ற முறையில் நடத்தியுள்ளனர் என்றும் தெரிவித்துள்ளார். இதனால் நாம் துரித நடவடிக்கை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம் என குறிப்பிட்டுள்ள ட்ரம்ப் அவர்களிடம் உள்ள பொருட்கள் இனி நமக்கு தேவையில்லை என குறிப்பிட்டுள்ளார். மேலும் அமெரிக்காவிடம் தேவையான அளவுக்கு எண்ணெய் மற்றும் மரக்கட்டைகள் இருப்பதாக குறிப்பிட்டுள்ள அவர் வரி சதவிகிதம் காலத்திற்கு ஏற்றாற்போல் உயரவும் குறையவும் வாய்ப்புள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். இதனிடையே ட்ரம்பின் வரி விதிப்பு தொடர்பில் கருத்து தெரிவித்துள்ள கனேடிய நிர்வாகம் எதையும் எதிர்கொள்ள தயாராக இருப்பதாக தெரிவித்துள்ளது. அத்துடன் எரிசக்தி ஏற்றுமதியை ரத்து செய்யவும் சில பொருட்கள் மற்றும் வளங்கள் மீது ஏற்றுமதி வரி விதிக்கவும் வாய்ப்பிருப்பதாகவும் கனேடிய நிர்வாகம் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பஞ்சாபில் நேற்று காலை லொரியும் வேனும் மோதி ஏற்பட்ட விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். பஞ்சாபில் பெரஸ்பூர் மாவட்டத்தை சேர்ந்த இருபது பேர் ஜலலாபாத் நகரில் நடைபெறவிருந்த திருமண நிகழ்ச்சியில் பங்கேற்க நேற்று காலை வேனில் சென்று கொண்டிருந்த போது இந்த விபத்து நேர்ந்துள்ளது. பெரோஸ்பூர் பாசில்கா நெடுஞ்சாலையில் கொல்காமவர் கிராமம் அருகே காலை ஏழு நாற்பத்தைந்து மணியளவில் வாகனம் வந்து கொண்டிருந்த போது ஓட்டுநர் கட்டுப்பாட்டை இழந்து வீதியோரம் நிறுத்தப்பட்டிருந்த லொரி மீது மோதியுள்ளார். இந்த கோர விபத்தில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர், பலர் படுகாயமடைந்துள்ளனர் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்த போலீசார் உள்ளூர் மக்களுடன் சேர்ந்து காயமடைந்தவர்களை மீட்டு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். விபத்து குறித்த போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். இது BeTamilஇன் செய்திகள். மீண்டும் நாளை சந்திப்போம். தொடர்ந்து உங்கள் ஒத்துழைப்பையும் வழங்குங்கள்.